இந்த பதிவை பார்த்துட்ருக்கிற பார்க்க போகிற அத்தனை அன்பர்களுக்கும் அடியார்களுக்கும் அடியனுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். அன்பினை பெறுவாயாகில் அதர்மங்கள் அனைத்தும் நீங்கி துன்பமும் தவிர்ந்து போகும், துயரம் இங்கு உண்டோ சொல்வாய். நம்ம சில பதிவுகளாக 12 திருமுறை ஆசிரியர்கள் அவங்கள பார்த்துக்கிட்டு இருக்கோம். மகான்கள் அவங்கெல்லாம் வெறும் ஆசிரியர்கள், வெறும் நூல் எழுதினவங்க அப்படி கிடையாது, வெறும் நூலாசிரியர்கள் கிடையாது. எல்லாம் இறையருள் பெற்ற மகான்கள், புனிதர்கள். அவங்களுடைய வரலாறை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சுருக்கமாக பார்த்துட்ருக்கோம். 9ஆம் திருமுறை ஆசிரியர்கள் அவங்கள பற்றி பார்த்துட்ருக்கோம். இந்த பதிவில் திருவாலி அமுதனார் அப்படின்றவருடைய வரலாறை சுருக்கமாக ஒரு கதை வடிவத்தில் பார்க்க போகிறோம். திருவாலி அப்படின்றது ஒரு நாடு. சோழ நாட்டில் காவிரி ஆற்றோட வடகரையில் இருக்குது. அது ஒரு சின்ன நாடு, மிகப்பெரிய நாடு கிடையாது. இந்த நாட்டுக்கு தலைநகரே திருவாலி தான். அந்த பேரை வச்சு தான் அந்த நாடு திருவாலி நாடு அப்படின்னு சொல்லுவாங்க. சீர்காழியிலேருந்து, சீர்காழி எல்லாருக்கும் தெரிஞ்ச ஊர். சீர்காழியிலேருந்து சுமார் ஒரு 3 கிலோமீட்டர் தொலைவில் இந்த திருவாலி அப்படின்ற ஊர் இருக்குது. இப்போ அது வெறும் ஊராக இருக்கும். மன்னர்களுடைய ஆட்சி காலத்தில் அது ஒரு நாடு. இந்த திருத்தலத்தில் பிறந்தவர் தான் அமுதனார். அவருக்கு பேர் வச்சது அமுதனார். ஊரோட பேரும் அவரோட பேரும் சேர்ந்து திருவாலி நாட்டில் பிறந்த அமுதனார் அப்படின்றதுனால திருவாலி அமுதனார் அப்படின்னு மற்றவங்களால் அன்பர்களால் அழைக்கப்பட்டவர். இவர் அந்தண மரபில் பிறந்தவர். அந்த அந்தண மரபில் வந்ததுனால அவருக்கு வேதங்கள் 4 வேதங்களும் நல்லா படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. 4 வேதங்களையும் நல்லா படித்தவர். கிட்டக்க இருக்கிற, அதாவது இந்த திருவாலி நாட்டிலேருந்து கிட்டக்க இருக்கிற மயிலாடுதுறை, சீர்காழி பதியிலேருந்து 3 கல் தொலைவுன்னு சொன்னோம், அங்கேருந்து மயிலாடுதுறை அதுவும் ஊர் பக்கம்தானே அப்படின்ற வளமான ஊரில் போய் வாழ்ந்திருக்கார். திருவாலியில் பிறந்து மயிலாடுதுறையில் நிறைய ஆண்டுகள் வாழ்ந்திருக்கார். இவருடைய பேரை இவரே பல பாடல்களில் காமிச்சிருக்கார். இதை வச்சு பார்த்தா இவருடைய பேர், சில பேர் எழுதினாங்கன்னா அவங்களுடைய பேரை எங்கேயுமே வெளிப்படுத்தவே மாட்டாங்க. அவங்களுடைய பாடல் வரிகளை வச்சே அவங்களுக்கு பேர் வைப்பாங்க.
அது மாதிரி சிலர் தன்னுடைய பேரை காமிக்க மாட்டாங்க, சொல்லியிருக்க மாட்டாங்க, எங்கேயுமே குறிப்பிட்டு சொல்லியிருக்க மாட்டாங்க, கண்டுபிடிக்கிறது கஷ்டம். ஆனால் இவர் தன்னுடைய பாடல்களில் தான் திருவாலியமுதன் அப்படின்னு சொல்லியிருக்கார், பாடியிருக்காரு. வைணவ சமயத்தை சார்ந்தவர் அப்படின்றதாக தெரிய வருது. அதுக்கப்புறம் இவருடைய வாழும் காலத்தில் இவர் சிவபக்தராக மாறியிருக்காரு அப்படின்னு நம்ம அதாவது சொல்கிறது அப்படி சொல்கிறாங்க. இவர் வைணவ சமயத்தை சார்ந்து பிறந்து வளர்ந்தவர், ஆனால் சிவனடியாராக மாறியவர் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் செவி வழி செய்தி தான். முழுசாக அதாவது தேவையான ஆதாரங்கள் ஒன்றும் அப்படி ஒன்றும் கிடையாது. இவர் பாடிய பாடல்கள்லாம் 9ஆம் திருமுறையில் இடம் பெற்றிருக்கு. அருமையான பாடல்கள். 4 பதிகங்கள் தான் இருக்குது. நிறைய சில பேர் ஏராளமான அவங்க பாடல்கள் பாடி இருந்தால் கூட கிடைக்கிறதும் கம்மியாக இருக்கலாம். இப்போதைக்கு அந்த காலத்தில் இதையெல்லாம் எடுத்து தொகுத்து பண்ணதே மிகப்பெரிய சேவை. நமக்கு கிடைச்ச அருமையான அற்புதமான பொக்கிஷங்கள் திருமுறைகள்லாம். அப்படி பார்க்குறப்போ இது கிடைச்சது நமக்கு ஒரு உண்மையிலேயே நினச்சி சந்தோஷப்பட வேண்டிய விஷயம். இதெல்லாம் நால்வர் கதையில் நம்ம பார்த்துருப்போம். நிறைய ஓலைச்சுவடிகள் ஆங்காங்கே வெள்ளத்தில் விடப்பட்டது, யாகங்களில் ஹோமங்களில் போடப்பட்டு தீக்கிரையானது, வைக்கிறதுக்கு இடமில்லாத பல புலவர்கள் வீடுகள் பரிதாபமான நிலையில் இருந்ததுனால மழையில் நனைஞ்சு வீணாக போனது உண்டு, கரையான்கள் அரித்து வீணாக போனது உண்டு. இந்த தமிழ் நூல்கள்லாம் அவ்வளவா சிறப்பான இடத்துக்கு வரக்கூடாதுன்னு நினச்சவங்க கூட இருந்த காலத்தில் இது வெள்ளத்துலேயும் தீக்கிரையானதும் அதிகம். ஏழ்மை காரணமாக நனைஞ்சதும் கரையானுக்கு இரையானதும் அதிகம். அது போக நமக்கு இவ்வளவு பொக்கிஷங்கள் கிடைச்சிருக்கு. இன்னும் எல்லா நூலும் நமக்கு ஓலைச்சுவடிகளும் கிடைச்சிருந்தா நம்ம எவ்வளவு பொக்கிஷங்கள் கிடைச்சிருக்கும் அப்படின்னு தெரியாது. ஓரளவுக்கு கிடைச்ச வரைக்கும் புதையல் பொற்புதையல் அப்படின்னு தான் சொல்லணும். இதுக்காக வேலை மெனக்கட்டு எந்த அளவுக்கு பெரியவங்கெல்லாம் பாடுபட்டு இன்னைக்கு நமக்கு புத்தகம் அச்சு வடிவில் சுலபமாக கிடைக்கிது. காகிதத்தில் சுலபமாக அச்சிட்டு எத்தனை காப்பி வேணாலும் போட முடியும். ஆனால் அந்த காலத்தில் இந்த ஓலைச்சுவடிகள்லேருந்து படியெடுத்து அதை அச்சாக்கி அதை நூல் வடிவுக்கு கொண்டு வர்றதுக்கு எவ்வளவு பாடுபட்டிருக்காங்க அடியார்கள்லாம். சிதம்பரத்தில் இருந்த ஓலைச்சுவடிகளை வாங்கிறதுக்கு நம்பியாண்டார் நம்பிகள் ராஜராஜ சோழன்லாம் எந்த அளவுக்கு அதை பாடுபட்டு வெளியில் கொண்டு வந்து நூலாக்கியிருக்காங்க. இதையெல்லாம் நினைக்கிறப்போ உண்மையிலேயே நாமெல்லாம் ரொம்ப ரொம்ப பாக்கியவான்கள். அதனால தான் இவ்வளவு கிடைச்சிருக்கு, இவ்வளவு அறிஞர்கள் பாடுபட்டு இதையெல்லாம் கொடுத்துட்டு போயிருக்காங்க. இப்போ இருக்கிறவங்களுக்கு இதோட அருமை தெரியலேன்னு பண்ணால் நம்ம வருத்தப்படலாம். கிடைச்ச வரைக்கும் பொற்புதையல் தான் இது எல்லாமே. அந்த ஆதாரங்கள்லாம் இருக்கோ இல்லையோ, இவர் பாடிய அந்த பாடல்கள்லாம் ரொம்ப ரொம்ப அருமையான பாடல்கள். 4 பதிகங்கள் கிடைச்சிருந்தா கூட எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்கும். இதையெல்லாம் கோவில் அப்படின்ற, கோவில்னா எல்லாமே கோவில் தான் இருந்தாலும் சிறப்பு பெயராக தில்லை சிற்றம்பலத்துக்கு தான் இந்த கோயில் அப்படின்ற வார்த்தை மிக பொருத்தம் அப்படின்னு எல்லாரும் போற்றி பாடுற எல்லாருமே அப்படி தான் சொல்லுவாங்க. இதில் இவர் பாடிய பதிகங்களில் மையன் மாதொரு அப்படின்னு தொடங்கி பாடக்கூடிய பதிகம் சிவபெருமானுடைய திருவடி முதல் பிறைமுடி ஈராக, அதாவது பாதாதி கேசம் அப்படின்னு சொல்லுவாங்க. இறைவனை முதல்ல திருவடியை பார்த்து அங்கேருந்து அப்படியே வர்ணனை பண்ணிக்கிட்டே போகிறது. அவங்க அப்படியே ரசிப்பாங்க. அன்பர்கள் அடியார்கள் இறைவனை அவருடைய திருக்காட்சி கிடைக்கிற போது அப்படி ரசித்து பாதாதி கேசம் அவங்க வர்ணிக்கிறாங்க. அந்த முறையில் இந்த மையன் மாதொரு அப்படின்னு தொடங்கக்கூடிய பதிகம் அமைஞ்சிருக்கு. மிக அருமையாக இறைவனை படம் பிடித்து காட்டக்கூடிய ஒரு பாடல். அது என் சிந்தையில் இடம்பெற்று நிலச்சி இடம்பெற்றிருக்கு அப்படின்னு அந்த பாடல்களில் சொல்லுவார். இறைவனுடைய திருக்கோலத்தை சொல்லி அது என்னுடைய சிந்தையில் நிலையாக இடம்பெற்றிருக்கு அப்படின்னு பாடுவார். அது மாதிரி பவள மால்வரை அப்படின்னு தொடங்குற பதிகத்தில் இறைவனை நினச்சி உருகக்கூடிய ஒரு தலைவியின் கூற்றாக, அதாவது அகப்பாடல்களில் சொல்கிற மாதிரி ஒரு தலைவியின் கூற்றாக இறைவனை நினச்சி அவ ஏங்குற மாதிரி அந்த முறையில் அந்த பதிகங்கள் அமைக்கப்பட்டிருக்கு. அல்லாய் பகலாய் அப்படின்னு தொடங்கக்கூடிய அந்த பதிகத்தில் அருவுருவான இறைவன் பதஞ்சலி முனிவர் பரவ தென்னன் தமிழும் இசையும் கலந்த தில்லையில் பல்லாயிரவர் காண வெளிப்பட்டார் அப்படின்னு சொல்கிறார்.
இறைவன் பல ஆயிரம் பேர் பார்க்கும்படியாக, முனிவர்கள் பாடி பரவும்படியாக, அதாவது பதஞ்சலி முனிவர் போன்ற பல முனிவர்கள் பாடி பரவும்படியாக தமிழ் இசை கலந்த ஒரு நிலையில் தில்லையில் அந்த அற்புதத்தை இறைவன் பண்ணுறார். ஒரே ஒருத்தருக்கு காட்சி கொடுக்கல, பல ஆயிரம் பேர் காணும்படியாக இறைவன் வெளிப்பட்டார் அப்படின்னு சொல்லுவார். அது மாதிரி நந்தி முழவம் கொட்டவும், சுந்தரர் இசை பாடவும், உமையம்மை கண் கழிக்க திருநடம் செய்தவரே இந்த இறைவன் அப்படின்னு சொல்லி எடுத்து காட்டுறார். சுந்தரர் காலத்தில் இறைவன் எப்படி காட்சி கொடுத்தார் அப்படின்றத எடுத்து காட்டுறார் தன்னுடைய பதிகங்களில். இவர் பயன்படுத்தலை சொற்களில் மழலை சிலம்பு, எடுத்த பாதம் அப்படின்னு இவர் பதிகங்களில் அந்த வார்த்தைகள் வருது. இந்த மழலை சிலம்பு அப்படின்னு இதுக்கு முன்னாடி யாரும் சொன்ன மாதிரி தெரியல. இவர் சொன்ன அந்த வார்த்தை நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கு. அதனால் அந்த காலத்து ஆடல் மகளிர் மழலை சிலம்பு அப்படின்னு அவங்க தங்களுக்கு பெயர் சூட்டிக்குவாங்களாம். அவங்க குடும்பத்தார் அந்த குழந்தைங்களுக்கு மழலை சிலம்பு அப்படின்னு பெயர் சூட்டக்கூடிய காலம் ஒன்று இருந்திருக்கு. அதே மாதிரி எடுத்த பாதம், இப்போ நிறைய பேர் சிதம்பரம் அப்படின்னு பேர் வைப்பாங்க, மதுரைன்னு பேர் வைப்பாங்க. அந்த திருத்தலத்தோட பேரை குழந்தைங்களுக்கு வைப்பாங்க. அது போல் இவங்க வந்து இந்த வார்த்தைகள் அவங்களுக்கு பிடிச்சிருக்கிற காரணத்தால் சிலம்புல என்ன மழலை சிலம்பு இல்லையா, அது அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச காரணத்தால் தன் குழந்தைகளுக்கு மழலை சிலம்பு அப்படின்னு ஆடல் மகளிருக்கு பேர் வச்சதாக பின்னாடி காட்டப்படுது. அதிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது இவருடைய பதிகங்கள் எந்த அளவுக்கு மக்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றதுக்காக இதையெல்லாம் எடுத்து காட்டி இருக்காங்க. அந்த ராஜராஜ சோழன் காலத்து ஆடல் மகளிர் இதை பயன்படுத்தி இருக்காங்க. அப்போ வந்து இவர் அதுக்கு முந்தின காலத்தவராக இருக்கணும் அல்லது சமகாலத்தவராக இருக்கலாம். அப்புறம் இன்னொரு பதிகத்தில் கோலமலர் நெடுங்கண் அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடிய பதிகத்தில் இறைவனை மானிட காதல் கிடையாது, மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல அப்படின்னு ஒரு திரைப்பாடலில் கமல்ஹாசன் நடிக்கிற பாடலில் அந்த வார்த்தையை சொல்லுவார். மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல அப்படின்னு சொல்லுவார். அதுக்கும் மேலே புனிதமானது அப்படின்வார். அது போல இறைவனை காதலிக்கக்கூடிய பெண் ஒருத்தி தில்லை சிற்றம்பலவனாகி எம்பெருமானை பார்க்கறது என்னைக்கோ, நான் எப்போ பார்ப்பேன் அப்படின்ற அந்த ஏக்கத்தை வெளிப்படுத்தும்படியான அந்த பதிகங்களோட அமைப்பு அப்படி இருக்குது. ஐயோ, இந்த சிவபெருமானை நான் என்னைக்கு பார்ப்பேனோ, காண்பது என்று கொலோ அப்படின்னு சொல்லி ஏங்கும்படியாக அந்த பதிகங்கள் அமைச்சிருக்காரு. அவனுடைய மலர் பாதங்கள் சேர்ந்து நான் இன்புறும் நாள் என்னாலோ அப்படின்னு சொல்லி அந்த தலைவியானவள் ஏங்கும் வகையில் அந்த பாடல்களினுடைய அமைப்பு இருக்குது. அது வழியால் என்ன சொல்கிறார், அவருடைய அன்பை தலைவியின் கூற்றாக சொல்கிறார். அவர் தன்னை தலைவியாக நினச்சிக்கிறார். இறைவன் தான் எல்லாருக்கும் ஒரே பதி. அந்த முறைப்படி அவர் தன்னுடைய ஏக்கத்தை ஒரு தலைவியின் கூற்றாக அந்த அகப்பாடல்கள் முறையில் அதை தன் ஏக்கத்தை அப்படி காமிச்சிருக்கார். அதனால் அது மிகவும் உருக்கமான பாடல்களாக அதில் இருக்குது. அந்த பவளமால் வரை அப்படின்ற பாடல் இருக்குல்ல, அந்த பாடல் ரொம்ப இனிமையாக இருந்தது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பவளமால் வரையை பனிபடர்ந்த அனையதோர் படரொளி தரு திருநீரும் குவளை மாமலர் கண்ணியும் கொன்றையும் துன்று பொற்சூழல் திருச்சடையும் திவள மாளிகை சூழ் தரு தில்லையிலுள் திருநடம் புரிகின்ற தவள வண்ணனை நினைதொறும் என் மனம் தழல் மெழுகு ஒக்கின்றதே. அனலிடை மெழுகாக உருகணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அது போல் இந்த தில்லையில் நடம் புரியக்கூடிய அந்த தவளவண்ணனை எப்பெல்லாம் நினைக்கிறாரோ, அதாவது மாணிக்க வாசக பெருமான் ஒரு பாடலில் தினை இத்துணூண்டு தென அளவுக்கு ஒரு தேன் இருக்குது ஒரு மலரில், அதுக்காக நீ போய் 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 பாடி பாடி அந்த மலரில் இருக்கிற தேனை சேர்க்கறியே, இங்கே வா நான் ஒரு இடம் காமிக்கிறேன் பார், எவ்வளவு தேன் தெரியுமா, அது எப்படி இருக்கும் தெரியுமா, நினைக்கிறப்பெல்லாம் தேன் சொரியும், பேசுகிறப்பெல்லாம் தேன் சொரியும், சொல்கிறப்பெல்லாம் தேன் சொரியும் அப்படின்னு ஒரு பாடலில் மாணிக்க வாசக பெருமான் இறைவனை அப்படி அந்த வண்டு வந்து இத்துணூண்டு தேனுக்கு போய் ஏன் பாடுபடுற, இங்கே வா இறைவன் பார் தேன், அதாவது நினைக்கிறப்ப பேசுகிறப்ப சொல்கிறப்ப காண்றப்போ அப்படியெல்லாம் அதுவும் எலும்பு உள்நெக தேன் சொரியும் அப்படின்னு சொல்லி ஒரு பாடலில் மிக உருக்கமாக சொல்லுவார். அது போல் இவர் என்ன சொல்கிறாரு, அந்த அனலிடை மெழுகாக உருகிற மாதிரி எனக்கு அப்படி இருக்கு அப்படின்னு சொல்லுவார். தில்லையம்பலவனை பார்க்குற நினைக்கிறப்பெல்லாம் எனக்கு அப்படி இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பாடல் ரொம்ப அழகாக தான் இருக்குது. கோயில் அப்படின்னு ஆரம்பிக்கிற அந்த பாடலில் கோல மலர் நெடுங்கண் கொல்லை வாய்க்கொடி ஏரிடையீர் பாலினை இன்னமுதை பரமாய பரஞ்சுடரை சேல் உகழும் வயல் சூழ் தில்லை மாநகர் சிற்றம்பலத்து ஏல உடை எம் இறையை என்று கொல் காண்பதுவே. நான் என்னைக்கு பார்ப்பேனோ அவருடைய திருவடிகளை, என்னைக்கு நான் போய் சேர்வேனோ அப்படின்னு அந்த ஏக்கமான உருக்கமான எல்லாரையும் தன்னை வந்து தலைவியாக நினச்சி இறைவனை பதியாக நினச்சி உருகக்கூடிய அந்த பாடல்களை பாடும் பொழுது தானே அந்த உருக்கம் வரும். அந்த அளவுக்கு உருகி உருகி பாடியிருக்கக்கூடிய பாடல்கள் அவருடைய பாடல்கள். அது அவருடைய அந்த பக்தி ரசத்தை, அவரு இறைவன் மேலே வச்ச அந்த ஈடுபாடு, ஏக்கத்தை காமிக்கக்கூடிய பாடல்கள் கொண்டது. அதனால் திருவாலியமுதனாருடைய பாடல்கள் 9ஆம் திருமுறையில் இடம்பெற்று நல்ல ஒரு மக்களுக்கு விரும்பிய பாடல்களாக இருக்குது. அதை எல்லாரும் அந்த பதிகங்களை பாடி பரவணும் அப்படின்றது எல்லா பெரியவங்களுடைய ஆசை. அதனால தான் திருமுறையில் அவர் இடம் பிடிச்சிருக்கார். வாழ்க வளமுடன். வாழிய நாளும் மேன்மை, வாழ்க நல்லறங்கள் எல்லாம், வாழிய பெரியோன் நாமம் வாழியே வாழி வாழி. அடுத்த ஒரு பதிவில் அடுத்த ஒரு நல்ல கருத்தோடு சந்திப்போம். உங்களுக்கு இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் கேட்குறதுக்கு பிடிச்சிருக்குன்னா இதுக்கு முன்னாடி பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கனிவான கருத்துக்களை சொல்லுங்கள். அது என்ன இன்னும் மேலும் நான் என்ன செய்யலாம் அப்படின்னு என்னை ஊக்கப்படுத்தும் அப்படின்னு நான் நினைக்கிறேன், எதிர்பார்க்குறேன். வாழ்க வளமுடன். அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.